சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசிக்கிற அந்த செய்தியிலிருந்து லுக்மான் என்ற அத்தியாயத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக நாம் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதில் குறிப்பாக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா 15வது வசனத்திலே, லுக்மான் என்ற அத்தியாயத்தினுடைய 15வது வசனத்திலே, எதை பற்றிய அறிவு உனக்கு இல்லையோ அதை எனக்கு இணையாக ஆக்காதே. உனக்கு எந்த ஞானம் இல்லையோ அதை நீ என்ன செய்கிற, கடவுளாக எடுத்துக்கிட்டு எனக்கு இணை வைக்கிற, அப்படி இணை வைக்கிறதை விட்டுடு. அதே போல் அந்த ரெண்டு பேரும் சொன்னால் தாயும் தகப்பனும் உன்னை கட்டாயப்படுத்தினால், எதற்கு எனக்கு இணை வைக்க வேண்டும் என்று சொல்லி தாயும் தகப்பனும் உன்னை கட்டாயப்படுத்தினால் அவர்களுக்கு நீ இணங்க வேண்டாம். தாயினுடைய அந்தஸ்து என்னங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். சொர்க்கம் எங்கே இருக்குன்னு கேட்டால் தாயின் பாதங்களுக்கு கீழே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளவு உயர்வான ஒரு தாய் பிள்ளைய அல்லாஹ்வுக்கு இணை வைக்க சொன்னால் அதுக்கு நீ கட்டுப்பட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி தந்திருக்கிறான். இந்த உலகத்தை நல்ல முறையில் அவர்களோடு நீ நடந்து கொள், இம்மையில் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள். அல்லாஹ் அவர்களுக்கு ஈமானை கொடுத்து விட்டால் நாளை அவர்களோடு நீ சேர்ந்து இருக்கலாம். அப்படி இல்லை என்ன சொன்னால் அதற்காக வேண்டி நீ அவர்களோடு சேர்ந்து போய்விட வேண்டாம். இம்மையினுடைய விஷயத்துக்காக வேண்டி அவர்களோடு சேர்ந்து போயிடாத. இம்மையினுடைய விஷயங்கள் மற்ற விஷயங்களுக்காக வேண்டி அவர்களோடு நீ சேர்ந்து நடந்து கொள். ஆனால் மறுமையினுடைய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள் என்று தன்னுடைய ஒரு பிள்ளைக்கு ஒரு தாயினிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியையும் சொல்லித் தருகிறதா பார்க்கிறோம். அதுபோன்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக எச்சரிக்கிறான், உங்கள் தாயும் சரி தகப்பனும் சரி நீயும் சரி என்னிடத்தில் நீங்கள் திரும்பி வர வேண்டும். கடைசியாக நீங்கள் எங்கே வரணும்னா என்கிட்ட தான் வரணும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் எதில் தாய்க்கு கட்டுப்படுவது, எந்த விஷயத்திலே தாய்க்கு கட்டுப்படாமல் இருப்பது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று பாருங்க, ஒரு சஹாபியினுடைய ஒரு நிகழ்வு ஒன்று. சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க.
இந்த வசனம் எதற்காக வேண்டி அருளப்பட்டது அப்படின்னு சொன்னால், நான் என்னுடைய தாயாருக்கு நன்மை செய்யும் மனிதனாக இருந்து வந்தேன். சொல்றது யாருங்க? சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க சொல்கிறாங்க, நான் என்னுடைய தாயாருக்கு நல்ல விஷயங்களை நிறைய நான் செய்வேன், அப்படி தான் நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். இப்பொழுது நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். ரசூலுல்லாஹ் வந்தாங்க, மார்க்கத்தை சொன்னாங்க, அந்த மார்க்கம் என்னை கவர்ந்தது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் தாய்க்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன். இப்போது அந்த தாய் என்னிடத்தில் சொல்கிறாங்க, உன்னிடத்தில் ஏதோ புதுசாக ஒன்று பார்க்குறனே, நீ ஏதோ ஒரு மாற்றம் கண்டு விட்டாயே, உன்னிடத்துல ஏதோ மாற்றம் தெரியுதே, எப்பா அதை விட்டு வந்துடுப்பா, வேண்டாம் நமக்கு என்று தாய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் என்னிடத்திலே சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீ அந்த மார்க்கத்தை கைவிட்டுடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் விடலை. திரும்பவும் திரும்பவும் சொல்கிறாங்க, விடலை. அப்போ என்னுடைய தாய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நீ எப்பொழுது இப்பொழுதாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த மார்க்கத்தை விட்டு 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 வருகிறாயோ அதுவரை நான் சாப்பிடாமல் பருகாமல் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று சொல்லி அந்த தாய் சொல்கிறாங்க. நினைச்சு பாருங்க, அது வரைக்கும் தாய்க்கு கட்டுப்பட்டு நடந்த அந்த பிள்ளை, நன்மைகளை செய்த பிள்ளை, இன்னைக்கு தாய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க, தண்ணீர் குடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பிள்ளை என்ன செய்யுங்க? ஏம்மா பரவாயில்லம்மா, நான் வந்துடுறேன், நீ சாப்பிடுமா நீ, அப்படி தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளை தாய் மீது இருக்கிற பாசத்தில் சொல்லுவாங்க. ஆனால் சஅத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா நீ பட்டினி கிடந்தாலும் கூட நான் அந்த மார்க்கத்தை விட்டு வர்ற மாதிரி இல்லை, அந்த மார்க்கத்தை விட்டுட்டு நான் வருவதாக இல்லை. அந்த தாய் ஒரு நாள் பட்டினி கிடக்கிறாங்க, வரல. இரண்டாவது நாள் பட்டினி கிடக்கிறாங்க, வரல. அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, 3 நாள் 4 நாள் என்று சொல்லி 4ஆம் நாள் காலை வரை அவங்க பட்டினி கிடந்தாங்க. இப்போ சோர்ந்து கீழே விழுந்துட்டாங்க. அந்த தாயும் பிடிவாதம். இந்த தாய் வந்து மார்க்கத்தை விட்டு வேண்டாம், எனக்கு கட்டுப்படு அப்படின்னு சொல்றாங்க. இல்லைம்மா, மறுமையினுடைய விஷயத்துல நான் உனக்கு கட்டுப்பட முடியாது, இம்மையினுடைய விஷயமா நான் உனக்கு கட்டுப்படுவேன் அப்படி சொல்லி 2 பேரும் பிடிவாதம். தாய் இப்பொழுது மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள், சோர்ந்து போனார்கள். இதை கண்ட நான், சாதுரியா சொல்றாங்க, இதை கண்ட நான், என் அருமை தாயே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், 100 உயிர்கள் இருந்து, 100 உயிர்கள் இருந்து அந்த 100 உயிர்கள் அந்த ஒவ்வொன்றாக பிரிந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு 100 உயிரை கொடுத்துருக்கிறான். ஒன்று ஒன்றா உங்கள்கிட்டேருந்து பிரியுது. அப்படி 100 உயிர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அது பிரிந்தாலும் நான் இந்த மார்க்கத்தை விட்டு வரப்போவதில்லை. யார்கிட்ட சொல்றாங்க? அம்மா கிட்ட சொல்றாங்க, பிரியமான அம்மாவிடத்துல சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு உயிர் தான் இருக்குது, இப்போ அந்த உயிரே போனாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லாம 100 உயிர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு ஒவ்வொன்றாக நீங்க திரும்ப திரும்ப உண்ணாவிரதம் இருந்து நீங்க பிடிவாதமா இருக்க, அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா 100 உயிர் போனாலும் சரி நான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற இடத்திற்கு நான் வரவே மாட்டேன், இந்த மார்க்கத்தை விட்டும் நான் வரவே மாட்டேன். சாப்பிடுங்கம்மா, நீங்க பருகுங்க, நான் இருக்கிறது சத்திய மார்க்கம், நான் இருப்பது சத்திய மார்க்கம், நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள்னு சொல்லிட்டு தாய்க்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தன்னுடைய அந்த தான் இருக்கிற அந்த மார்க்கத்தினுடைய மேன்மையை, தான் கொண்டிருக்கிற அந்த இஸ்லாத்தினுடைய மேன்மையை இவ்வாறு வெளிப்படுத்தினார்கள் என்பதும் கடைசியாக அந்த தாய் சாப்பிட்டாங்க, பருகினாங்க, அவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தி என்ன செய்துங்க கிதாபுகளில் எழுதப்படுகிறது, ஹதீஸுடைய கிதாபில் சொல்லப்படுது. குறிப்பாக இப்னு கசீரில், தஃசீர் இப்னு கசீரில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா தாய்க்கு கட்டுப்பட வேண்டும். அது இம்மையில் மட்டுமே, மறுமையினுடைய விஷயத்திலே தாயையும் சேர்த்து நம் பக்கம் கொண்டு வந்து விட வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.